கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவனுடைய வார்த்தை நம்மை பொய் வழியை விட்டு மெய் வழிக்கு நேராக நடத்த வல்லது, உண்மைதானே? அதற்கு இந்த அகத்திலே இருக்கின்ற பொய் வழிகளை களைந்து விட வேண்டுமானால் உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ளே வேண்டும். அது எப்படி அந்த உணர்வுள்ள இருதயம் நமக்குள்ளே வரும் என்றால், இந்த வேதத்தில் இருக்கின்ற கட்டளைகளையும் அவர் கொடுத்திருக்கின்ற வார்த்தைகளையும் உண்மையாக நீங்கள் தியானித்து அதனுடைய ஆழங்களை உணர்ந்து கொண்டு, ஏசப்பா என்ன சொல்லுகிறாங்க, நம்ம தவறான வழியில போனா அவருடைய தீர்ப்பு எப்படி இருக்கும், அவருடைய பார்வைக்கு எது நலமானது, அவர் விரும்புகிற வழி என்ன, அவர் எப்பேற்பட்ட வழியில நம்மளை வாழ சொல்லுகின்றார், எப்படி வாழ்ந்தால் எதனை கொடுப்பேன் என்று அவர் சொல்லுகின்றார், நித்திய ராஜ்யத்துக்கு போகணும்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அகமான பாவங்களும் மாய்மாலங்களும் இருந்தா எப்பேற்பட்ட ஒரு தீர்ப்பு வெளிப்படும் என்று சொல்லி இருக்கிறார் என்று உள்ளும் புறமும் ஆராய்ந்து அலசி அதனுடைய ஆழங்களை கண்டு நீங்கள் அதை பெற்றுக்கொள்கிற பொழுது உங்கள் இருதயத்துக்குள்ளே ஒரு உணர்வு வரும். அப்ப நம்ம இருக்கிற வழி சரியான வழி இல்லை, நம்ம போகிற பாதை சரியான பாதை இல்லை, நம்ம செய்கிற காரியங்களுக்குள்ளே அநேக குற்றங்கள் இருக்கிறது, அநேக மறைவு அங்கே இருக்கிறது, அநேக பிளவு இருக்கிறது, அநேக நெரிசல்கள் இருக்கிறது. அப்ப நம்ம எண்ணத்துக்குள்ள நம்ம சிந்திக்கிறது எல்லாமே தவறாதான் இருக்கு. நம்ம மனுஷன் கூட பழகுறோம், அந்த பேச்சு கூட தவறாதான் இருக்கு, நமக்குள்ள ஆகாத சம்பாஷணை அப்போ இருக்கு, வீணான சிந்தைகள் இருக்கிறது. நம்ம பரியாசக்காரன் கூட உட்கார்ந்து நம்ம கூட அநேக நேரம் பிறரை வந்து நம்ம பரியாசம் பண்ணி பேசுறோம், அவங்க குற்றவாளியா நம்ம தீர்க்கிறோம், கிண்டல் பண்றோம், தேவையில்லாத பாடி ஷேமிங் பண்றோம், கமெண்ட்ஸ் பண்றோம், அவங்கள்ட்ட இருக்கிற குற்றங்களை சுட்டி காட்டி நம்ம ஞானவான போல காண்பிக்கிறோம். நமக்கு எல்லாமே தெரிந்த மாதிரியும் பிறருக்கு ஒன்றும் தெரியாத மாதிரியும் நம்ம பேசிக் கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்ப நம்ம இருக்கிற வழி பொய்யான வழி. இங்கே பக்தன் அழகாக சொல்லுகின்ற சங்கீதம் 119 அதனுடைய 104வது வசனத்திலே, உமது கட்டளைகளால் உணர்வடைந்தேன், ஆதலால் எல்லா பொய் வழிகளையும் வெறுக்கிறேன் என்று. எவ்வளவு அது அழகான ஒரு வார்த்தை இல்லையா? உங்க கட்டளையினால நான் உணர்வடைஞ்சிட்டேன், என்னுடைய உணர்வுள்ள ஒரு இருதயம் எனக்கு கொடுக்கப்பட்டது அந்த கட்டளைகளினால. இப்போ என் வாழ்க்கையில இருந்த எல்லா பொய்யான வழியை நான் வெறுத்து ஒதுக்கிட்டேன், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், என் அப்பாவுக்கு இதெல்லாம் பிடிக்கல, என் அப்பா இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுகிறார், வேதத்துல இதெல்லாம் தவறு என்று சொல்லி இருக்கின்றார், பரிசுத்தத்தை இது கெடுக்கும் என்று சொல்லி இருக்கின்றார், பரலோகத்தை நீ இழந்து விடுவாய் என்று அவர் எச்சரிக்கின்றார், நானே வழி என்று அவர் சொல்லி இருக்க, இன்றைக்கு நான் என்னுடைய சுயமான வழியில நான் போய் கொண்டிருக்கிறேன் இல்லையா? அப்போ இதெல்லாம் தவறு என்று தேவனுடைய கட்டளை ஒரு மனுஷனுக்கு உணர்வை கொடுக்கிறதாம்.
அன்புக்குரியவர்களே, உங்க வாழ்க்கையில இன்றைக்கு நீங்க மெய்யான வழியில தான் போய் கொண்டிருக்கிறீங்க என்று உங்களால சொல்ல முடியுமா? இல்லைன்னா நீங்க போகிற வழி எப்படி இருக்கிறது என்று கண்டு கொள்ள வேண்டுமானால் இதிலே இருக்கிறது உங்களுடைய அகமான வாழ்வின் காரியங்களை குறித்து சற்று அமர்ந்து இந்த வேதத்தின் வார்த்தைகளை தியானித்து பாருங்க, ஜெபித்து பாருங்க. இந்த வசனங்களோடு உங்க வாழ்க்கை நீங்க ஒப்பிட்டு பாருங்க. நீங்க எங்கே இருக்கிறீங்க, நீங்க எங்கே இருக்கிறீங்க, உங்க வழி எப்படி இருக்கு, நேரே இருக்கிறதா, சரியா இருக்கிறதா, இல்ல கோணலா இருக்கிறதா, பொய் வழி இருக்கிறதா, மெய் வழிக்கு வராம இன்னும் இருக்கிறீங்களா? உங்க அகமான வாழ்க்கைய ஆழமா பார்த்து இந்த தேவனுடைய கட்டளைகளின்படி உங்களுடைய இருதயமும் உணர்வடைவதற்கு இன்றைக்கு நீங்க கேளுங்க. ஏசப்பா, எனக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாருங்க, நான் எங்க இருக்கிறேன்னு ஒரு எண்ணத்தை எனக்கு நீங்க தாருங்க. நான் போற வழி சரிதானா அப்பா? நான் பேசுகிற மனிதர்கள் சரியானவர்கள் தானா? என் ஃப்ரெண்ட்ஸ் சரியானவங்க தானா? நான் செய்கிற வேலை சரியான வேலை தானா? நான் சூஸ் பண்ண படிப்பு எனக்கு கரெக்டான ஒரு படிப்பு தானா? நான் சூஸ் பண்ண பர்சன் அது உமக்கு உரியவர்கள் தானா? நீங்க விரும்புகிறவங்க தானா? என் விருப்பப்படியே நான் இன்னைக்கு பல காரியங்களை செஞ்சு பொய்யான வழியில போய் விழுந்து கொண்டிருக்கிறேனா? ஒரு சிம்சோனை போல இருக்கனா? ஒரு சாலமோனை போல நான் இருக்கேனா? என்னை நீங்க கண்டுகொள்ள எனக்கு உதவி தாங்கப்பா. எனக்குள்ள உணர்வுள்ள இருதயத்தை தாங்க. உங்க கட்டளையினால் நானும் உணர்வடைந்து என்னுள் இருக்கின்ற பொய் வழிகளை வெறுத்து மெய் வழிக்கு கடந்து வர பெலன் தாரும் என்று கேட்பீர்களே ஆனால் தேவனுடைய வருகையிலே நீங்களும் காணப்படுவீர்கள். ஏனென்றால் உள்ளுக்குள் பொய் வழியை வைத்துவிட்டு வெளியிலே மெய்வழியில் வாழ்வது போல காண்பிப்பதினால் எந்த பிரயோஜனமும் இல்லை. எனக்கு அன்புக்குரியவர்களே, யார் என்ன சொன்னாலும் நினைத்தாலும் ஒதுக்கினாலும் அவமானப்படுத்தினாலும் என் ஏசப்பாவுக்காக நான் என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா பொய்யும் நான் விட்டுட்டு மெய்யா வாழுவேன், அதனால வரக்கூடிய அவமானங்களை சந்தோஷமா ஏற்றுக்கொள்வேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க நிச்சயமாக தேவனுடைய பார்வையில அருமையானவர்களாக இருப்பீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, உம்முடைய பக்தன் சொல்லுகின்றார், அவருடைய கட்டளைகளினால் நான் உணர்வடைந்துட்டேன், அதனால நான் இருக்கிற எல்லா பொய் வழியை நான் விட்டு வெறுத்துட்டேன், வெறுத்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எங்க வாழ்க்கையில ஒருவேளை பொய்யான வழிகளை நாங்க இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எங்களுக்குள்ள உணர்வுள்ள இருதயம் இல்லாதபடியினால நாங்க செய்கிறதும் நாங்க பேசுகிறதும் நாங்க போகிறதும் நாங்க பண்ற எல்லாமே எங்களுக்கு அது சரியான வழியை போல இருக்கப்பா. நாங்க அங்க போறோம், அது சரிதான். நாங்க அங்க பழகுறோம், அது சரிதான். நாங்க இதை செய்யறோம், அதெல்லாம் சரிதான். நாங்க இதை வாங்குறோம், அது சரிதான்னு எங்க புத்தி எங்களுக்கு சுய புத்தியா இருந்துட்டு எல்லாமே சரி சரி சரின்னு காண்பிச்சு கடைசியில எங்களை கொண்டு படுகுழிக்குள்ள விழ வைக்கிற மாதிரி அது காரியங்களை நடப்பிக்குதப்பா. ஆனா என் இயேசு சுவாமி, இல்ல ஆண்டவரே, உங்க பக்தன் சொன்னது போல எங்களுக்குள்ள ஒரு உணர்வுள்ள இருதயத்தை தாங்க. இது பொய்யான வழி, இதுதான் மெய்யான வழி என்பதனை பகுத்தறிந்து அப்பேற்பட்ட ஒரு பாதைகளில் நாங்கள் பயணிப்பதற்கும் செய்வதற்கும் போவதற்கும் பேசுவதற்கும் அப்பா நடப்பதற்கும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி அப்பா உங்ககிட்ட நாங்கள் ஒத்தாசை கேட்கிறோம். நீரே எங்களை பலப்படுத்தும், உணர்வடைய செய்யும். கரங்களில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.